நந்தன் பாட்டு வெளியீட்டு விழாவிற்கு வருகை இருந்திருக்கிற என் உயிர்க்கிணிய உறவுகள் பெரிதில் நான் போற்றுகிற மதிக்கிற ஊடகவியலாளர்கள் இங்கே அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நந்தன் பாட்டு வெளியீட்டு விழா என்று சொல்வதை விட பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணின் மக்கள் பட்ட வழியை வெளியிடுகிற ஒரு விழாவாகத்தான் இதை பார்க்கணும் பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வேண்டும் பெரும்பாவளன் பாரதி ொன்று பாடடி இன்ப கற்கண்டு பரிமாறு துயர் தீரும் இது நல்ல தொண்டு என்று பாவேந்தன் பாரதிதாசன் பாடும் பணியே பணியாய் அருள் தேடும் என்று சுந்தர அனுபூதி வடிவாய் நின்ற நாயியே என்று அபிராமிப்பட்டார் இவர்களெல்லாம் பாடி இந்த இசையால் உலகத்தின் எல்லா துயரங்களையும் போக்க முடியும் அளப்பெரிய இன்பத்தை அடைய முடியும் இசையால் இறைவனையே மயக்க முடியும் இறைவனையே காண முடியும் என்று எண்ணற்ற பெருமக்கள் தங்கள் பாக்கலால் நிரூபித்திருக்கிறார்கள் ஆனால் இந்த இசை நந்தன் வெளியிடுகிற இசை இறைவனை காண அல்ல ஒரு நல்ல மனிதனை காண்பதற்கு மானுடமுள்ள ஒரு மனிதனை காண்பதற்கு அவன் வெளியிடுகிற இசை ஒளியை அடிப்படையாக வைத்து உருவாவதுதான் இசை செவி வழியே சென்று இதயத்தை தடவி உயிர்களை எல்லாம் மயக்கி தன்மையப்படுத்துகிற ஒலியே இசை அந்த ஓசையே இசை ஆனால் நந்தன் வெளியிடுகிற இசை தடவப் போவதில்லை அது தட்டும் பேரளவில் அது தாக்கும் அதுதான் நந்தனுடைய இசை காரணம் அந்த இசையை மீட்டுகிற வீணை அதன் நரம்புகள் கம்பிகளால் ஆனவை அல்ல உருவாக்கப்பட்ட பறையின் இசை இது நாம் ஆடுவதற்கல்ல அதிர்வதற்கு எழுப்பப்படுகிற இசை நந்தனின் இசை நாம் கேட்டு சிலிப்பதற்கல்ல சிந்திப்பதற்கு நாம் ரசிப்பதற்கல்ல இந்த இசை ஆழ்ந்து யோசிப்பதற்கு எழுப்பப்படுகிற இசைதான் என் தம்பி ரா சரவணன் உருவாக்கியிருக்கிற நந்தனின் இசை அந்த இசையின் நாயகன் என் அன்பு இளவல் சிப்ரான் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு கிணிய கவிஞர் ரவி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் இங்கே படத்தை பார்த்தவர்களோட படத்தை வைத்து சொல்ல தயங்குகிறாங்க என் தம்பி சரவணன் கேட்டேன் கதை தெரிஞ்சிருமோ அப்படின்னு கதை தெரிஞ்சாதான் படம் பார்க்கவே வருவாங்க அது ஏதோ அதுல படத்தில் மறைவீர்கள் அதில் பேசுறதுல கூட மறைச்சி மறைச்சு பேசுகிறாங்க அது நீங்கள் போய் பாருங்கள் நீங்கள் போய் பாருங்க சொன்னால் தான் பார்க்க வருவாங்க அவங்க ஒரு சில தான் திரையரங்கை விட்டு வெளியில் போன பிறகு அந்த கதையும் கதைக்களமும் கதா மாந்தர்களும் நம் பின்னாடியே வருவார்கள் நம் கூடவே பல நாட்கள் இருப்பார்கள் நம் கண்ணை விட்டு நம் உணர்வை விட்டு அகல மறப்பார் மறுப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படைப்பு தான் என்னுடைய தம்பி ரா சரவணன் அவர்களுடைய படைப்பு நந்தன் பல நூறு ஆண்டுகளாக இந்த இனம் தூக்கி சுமந்து வருகிற வழியை திரை மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு நந்தனை எரிக்கும் போது நந்தன் எப்படி கதறி அழுதிருப்பானோ அந்த கதறல் தான் அந்த கதறளின் சில சிதறல்கள் தான் இந்த திரைக்காவியம் இது இங்கே தம்பி சசி அவர்கள் சொல்லும்போது இது சிறந்த ஒரு பதிப்பு அது டப்புனு இந்த படத்தை பார்த்து அப்படி மறந்துட்டு கடந்தலாம் போக முடியாது அவ்வளவு ஒரு பதிப்பு அது ஒவ்வொரு காட்சிகளும் அவ்வளவு கனமாக கவனமாக பதியப்பட்டிருக்கு இப்படிதான் தான் நான் பார்க்குறேன் இங்கே பல நாட்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு அதை என் தம்பி சரவணன் வலியுறுத்தி நேரம் இல்லாமையால் ரொம்ப நேர நெருக்கடிகளில் பார்த்தும் கூட அந்த படம் எவ்வளவு வேலை பலரும் என்னை விட்டு நீங்காத அந்த காட்சிகள் என்னை அழித்து கொண்டிருக்கிறது அவ்வளவு பெரிய தாக்கத்தை அந்த படம் தந்திருக்கு சில படத்தின் மாந்தர்கள் குறிப்பாக என்னுடைய தம்பி சசி அவன் நடித்த அயோத்தி படத்தை பார்த்து நான் பாராட்டினேன் என்னுடைய அருமை ஒரு அழகான நிறைய பூக்களை வச்சு கோர்க்கிற போது ஒரு நார் தான் அதை தாங்கியிருக்கும் அந்த மாதிரி நிறைய காட்சிகள் அவருடைய இசையாக வந்து அப்படி அது அது அந்த அந்த தாக்கத்தை மிக அருமையாக பின்னணி இசைகள் வந்து அவ்வளவு அருமையாக செஞ்சுருக்காரு அதை ரொம்ப யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்காங்க ஜிப்ரான் தான் அது ஏன்னா பின்னணி இசையில் ஒரு படத்தை தூக்கி நிறுத்துகிற ஆற்றல் ரொம்ப அரிதினும் அரிது அது உலகத்திலே ஆக ஒரு இசை மேதை உண்டென்றால் அதற்கு நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள் தான் இன்னைக்கு அவருக்கு அடுத்து நிறைய இளவர்கள் வந்துட்டாங்க இந்த மாதிரி அதை திரைக்கதை இசையால் தூக்கி சுமந்து போற ஒரு ஆற்றல் மிக்க இளைஞன் தம்பி ஜிப்ரான் அவர்கள் அவருடைய படைப்பு ஒளிப்பதிவாளர் கலை உறுப்பினர்கள் எல்லாம் சிறப்பாக செய்திருக்கிறார் ஊரு அந்த புதிதாக நடித்திருக்கிற இப்ப இருக்கிறவங்க நிலா சுதாகர் அவங்க எல்லாம் தொழில்முறை நடிகர்கள் இல்லை ஊர்ல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட ஒரு தவறா வரு முகபாவத்தை தந்திருக்க மாட்டாங்க எல்லாம் உரிய அளவுக்கு உரிய அளவுல பிரமிச்சிருங்க நீங்கள் இந்த மாதிரி நேர்த்தியான படங்கள் வந்து ரொம்ப நாளாச்சு நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா மகேந்திரன் என்னுடைய அப்பா பால்மஹேந்திரா அப்பா பாரதி ராஜா இவருடைய படங்களில் தான் அவ்வளோ பெரிய நேர்த்தி இருந்தது அவ்வளோ ஒரு தாக்கம் இருந்தது ஆனால் சில படங்கள் பொழுதை போக்கும் அது வரியே நம்ம கேணிக்கை வரின்னு தான் விதிக்கிறோம் அது பொழுது போக்கும் ஏதாவது ஒரு அரிதிலும் அரிதான படங்கள் தான் பொழுதை நல்ல பொழுதாக ஆக்கும் இது ஆக சிறந்த பொழுதாக அந்த இரண்டு மணி நேரம் ஐந்து நிமிடத்தை சிறந்த பொழுதாக ஆக்குகிற ஒரு திரைக்காவியன் தான் நந்தன் அது வந்து என் தம்பிக்கு முன்னாடி கத்துக்குட்டி இந்த உடம்பு எடுத்திருந்தாலும் கூட இந்த மூணாவது பதிப்பு மிக முத்தான பதிப்பு அப்படிதான் நான் பார்க்குறேன் அது நிறைய இறங்க படம் முடிச்சுட்டு நாங்கள் ரொம்ப அவசரமாக போன நான் போகவே இல்லை என்னுடைய மனைவி எல்லாம் அந்த கடைசி காட்சியிலேருந்து திரும்பிக்கிட்ட அடுத்து இருந்தாங்க பெரிய அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருந்தது அது அவங்களுக்கு இவங்கெல்லாம் சொல்ல பயப்படுவாங்க கதையை நான் சொல்கிற கதை வந்து மிக ஆழமான கதை தமிழ்நிலத்தில் மட்டும் இல்லை இந்திய பெருநிலை முழுமைக்கும் இன்றும் நம்மோடு இருக்கிற சக மனிதர்கள் நம்மை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சக மனிதர்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் இந்த மண்ணிலே நசுக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்த்துகிற ஒரு ஒப்பற்ற திரை திரைக்காவியம்தான் இந்த நந்தன் நாட்டின் இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் இட இடஒதுக்கீடை நாம் பேசுகிறோம் நாம் வரவேற்கிறோம் ஆனால் இடஒதுக்கீடு ஏழை கொண்டு வரப்பட்டது அப்படிங்கறத நீங்க அறிவார்ந்த என் உணவுகள் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் சீமா இந்த தெருவுல போகக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல என் உடன் பிறந்தவர்களே இந்த கோவில நான் நுழையக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல இந்த குளத்தில் நான் குளிக்கக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல நான் இனிமகன் ஈன சாதி தாந்தவன் தீண்டத்தகாதவன் என்பதற்காக எதன் பொருட்டு இங்கே எனக்கு எனக்கு கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏழை சீமான் நாளை அதானி அம்பானி ஆகிவிடலாம் பொருளாதார அளவுகள் மாறிவிடும் ஆனால் இன்றைக்கு இனிமகன் சீமான் எந்த உயரத்திற்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதியை போக மறுக்கிறது அதற்கு சான்று நாட்டின் முதல் குடிமகள் முதல் குடிமகன் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு வெளியே ஒரு மரத்து நிழல்லே குடும்பத்தோட யாகம் வளர்த்து கும்பிட்டு போனது இன்னும் இருக்கு வரலாற்று நிகழ்கால நிஜம் நாட்டின் முதல் குடிமகன் திறபோது முர்மு பிரசிட் ஆஃப் இந்தியா நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு நாற்காலியிலே ஐயா அத்வானி ஒரு நாற்காலியிலே அவர் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுகிறார்கள் அந்த அருமை பெருமகள் அந்த ஓரத்தில் கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார் ஆஃப் இந்தியா உரிமை பேசுகிறோம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு பேசுகிறோம் சமத்துவம் பேசுகிறோம் சகோதரத்துவம் பேசுகிறோம் ஜனநாயகம் பேசுகிறோம் நாட்டின் முதல் குடிமகள் இந்திய நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டின் பிரசிடன் ஆஃப் இந்தியாவுக்கு அந்த நிலைமை என்றால் சாதாரண ஊராட்சி மன்ற பிரசிடென்ட் தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று தம்பி தங்கைகளின் உடன் இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இருப்பதற்கு இருக்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது உயர் சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துட்டு போக முடியாது எங்கோ அல்ல நாகப்பட்டினத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்கு நுழைய முடியாது திறந்து போய் கும்பிடலா என்று சொல்ல ஒருத்தன் சாவி எடுத்துட்டு வர ஏன் சிவனே நந்தனார் சரித்திரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் பறேன் அவன் சிவன் தாத்தன் எவனுக்கும் சற்றும் குறைவில் நந்தன் எத்தனை நூறு ஆண்டுகளாக அந்த வழி துறத்துகிறது இன்றும் பல நந்தங்கள் பல ஆயிரம் நந்தங்கள் நந்தன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் சிவன் கோயிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் உள்ளே நந்தி அங்கே நிற்கிறது சிவனை வழிபட மறைக்கிறது நந்தனுக்கு சிவன் தெரியாமல் நந்தி மறைக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தியை நகர்த்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்ப தோன்றும் எந்த ஒரு மானுடனுக்கும் ஒரு கேள்வி எழுமில்லையா நந்தியை நகக்கிழைத்த சிவன் நந்தா உள்ளவடா என்று ஏன் கூப்பிடல இந்த கேள்வி அப்ப எழுமாயிருக்கு தீண்டா இருந்ததா சாதிய பாகுபாடு கேள்விதான் படம் நந்தன் படம் சாதிய இழிவை துடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில வழி இருக்குதா அது உணர முடியுதா என்னைக்காவது என் உடன் பறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு எழுந்த இடத்தை தண்ணீர் விட்டு கழுவியதை நீங்கள் பார்த்ததுண்டா இந்த தெருவில் நீ நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்மையில கையை போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆளுகை என்று கேட்டது நீங்கள் அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்து கொண்டு போய் உங்கள் அப்பா பேர் என்ன உங்கள் ஊர் என்ன உங்க அப்பா என்ன வேலை பார்க்குற எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வழியெல்லாம் நீங்க அனுபவித்தது உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்கக்கூடாது என்று சொல்லதுண்டா தண்ணீரை வாய் குடிக்க கூடாது அண்ணாக்கத்தான் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாரு வேறு இரட்டை கொவலை முறை அதெல்லாம் உண்டா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு உண்டு பார்த்து பார்த்துட்டு சலவை தொழிலாளி இந்த சாதிக்கு விழுக்கிறவர் தனி இந்த குளத்தில் தான் குளிக்கிற மாறி குளிச்சன குளவு இதெல்லாம் எங்க இருக்குன்னு இருக்கு இன்னும் இருக்கு எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் பெற்று சத்துணா ஆயா தாத்தப்பட்டமாக அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரசா சாப்பிட வைக்கிற அவளை பணியிட மாற்றியதால் இன்றும் இங்கே நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களே நாகமன்றத்தில் சுடுகாட்டு வழி எடுத்து போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனா மாவட்ட ஆட்சியர் எங்க போனார் நீங்க எடுத்துட்டு போக சொல்லல மாற்று வழிதாரம் அங்க ஒண்டி போச்சுக்கிறீங்க இதுதான் நீ இன்னும் இருக்கிற நிலைமை அப்ப அதிகாரத்துக்கிட்டே தீண்டாம இருக்கு பாகுபாடு இருக்கு அடித்தட்ட மக்கள் என்ன செய்ய முடியும் அது

தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி குடிகளுக்கு ரெண்டு தொகுதி பழங்குடி ஆனா அரசியல் அமைப்பு தந்ததை தவிர இந்த கட்சிகள் ஒண்ணு இல்லை என்றால் ஒருவன் கூட ஒரு சீட்டு கொடுத்து இந்த காலத்திலயும் பொது தொகுதிக்கு நிறுத்துறதுக்கு பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதுல இருக்கதான செய்து மொத்தமா வச்சு செதுக்கு தள்ளிட்டு ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியத்தின் பொது மேடையில் பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காக என் தம்பி சரவணன் தோற்றத்தக்கவன் பாராட்டப்படுத்த யார் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்கன்னு அவங்க தெரியும் இந்த கதையை சொன்னா ஏற்றுக்க மாட்டான் பயணம் ஆனால் பயப்படாம துணிஞ்சு அவன் என்ன பெரிய கோடீஸ்வரன் பிச்சை எடுத்தா அங்க ஆயிரம் வாங்கியிருப்பான் இங்க ரெண்டாயிரம் வாங்கியிருப்பான் இங்க ஒரு லட்சம் வாங்கியிருப்பான் ஐம்பதாயிரம் இருப்பான் அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்தை எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு துணிந்து வந்த இந்த மகன் ரவி ரவி நெருக்கடியான நேரம் தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர கனி எல்லாம் அவன் மூணு நாள் தேதி வாங்க ஆனா ஒரே நாளை நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்துட்டு அனுப்பிடுறான் இப்ப நான் வந்து நேற்று ராத்திரி வந்து இரவுல வந்து இறங்கி இப்போ போ திருப்பி உடனே போய் இரவில் எனக்கு மதுரையில் பொதுக்கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பிகள் மேலே நான் வச்சிருக்க பேரன்பு ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன் எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்துருக்கான் படத்தை தொலைப்பி வச்சா போடாமல் திட்டிட்டு போவேன் நல்லாவே வேறு எடுத்துருக்கான் ரொம்ப நல்லா வேறு எடுத்திருக்கான் அவன் கூட்டி வரல சரவணன் படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பற்றி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாமே வெளிப்பிடிச்சிருக்காங்க அதில் குறிப்பாக நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்குது என் தம்பி சமுத்திரக்கணியின் கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சியை அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துருக்கூடா ராடா அப்படின்னு பிடித்து சசிகர் கூட சொல்லிட்டு அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்கலாம் ஏன்னா நான் என்னுடைய என்னுடைய கதாபாத்திரம் தான் கனி நடிச்சிருக்கான் அருமையாக நடிச்சிருக்கான் அவன் அப்பப்ப இந்த அப்படி வந்து எங்கேயாவது அவன் பூரா அப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுதுபோல் விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன் என் மகன்கிட்ட வீட்டு திரை போடலாம்னா அப்ப தெலுங்கு டப்பிங் படத்துக்குலாம் எதுக்கு பா வீட்டு திரைன்னு கேட்கிறான் அந்த மாதிரி பாப்பேன் அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஷ் பாவோட நடிக்கிறான் ரவி தேஜாவோட சண்டையா போடுறான் அங்க பாக்குற எல்லாரோட இருக்கான் சசியா எப்ப எந்த படத்துல இருக்காண்டாவ அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க அவருக்கு தம்பி கனி இல்லாம படப்பிடிக்கு போக மாட்டாங்க அந்த நேரத்திலையும் பார்த்தா இப்ப சொல்லி காலையில் ஆறு மணிக்கு வந்து தூங்காமல் குளிச்சுட்டு வந்துருக்கான் அண்ணன் தூங்கிடுவா கொஞ்சம் நேரம் இருக்காது இப்போ திருப்பி அவன் தேனிக்கு போகணும் நான் மதுரைக்கு போகணும் அந்தத்தனை ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்சம் நேரம் நில்லுங்கனாலும் இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்துக்கு இதில் ஆற்றல் தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா என்ன அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு பார்க்க போனாங்க எதை தான் சொல்லுவாங்கல்ல தான் போயிட்டு வரட்டா அப்படின்னு நீங்கள் இது எவ்வளவு காலத்தில் இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் வல்லுவெருமகனருக்கு வந்தது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது சாதி இரண்டொழிய வேரில்லை சாற்றுங்கால் நீதி ஒளிவான் நெறிமுறையில் மேதிநீகில் இட்டோர் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது படத்தியாவது படத்தியாவது இறைச்சி தோல் எலும்பலே இலக்கமிட்டு இருக்குது என்ற பாட வேண்டிய சித்தர் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீழ நாளும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நாளும் பத்து மதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லை இடி பாப்பா தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி அன்பு நிறைய உடையவர் மேல யாரு பாரதி என்ன எல்லாம் கேட்பான் பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆகிட்டா அப்படின்னு வெரி வெரி மாலையா பெரியார் எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்குல்ல என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோனியா காந்தி அண்ணையா இருக்கும்போது போது பாரதி எனக்கு பாட்டனாவும் எனக்கு தாத்தாவும் இருக்குல்ல என்ன பிரச்சனை சாதிகள் இல்லை பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்த வேலை எப்படி இருக்கு ஆழ்ந்து போங்க வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாரி விழுந்து சின்ன கிணத்துக்குள்ள குதிச்சேன் மூலிக்கு போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சு முதல்ல என் வாரி எடுக்க தான் இறங்கினேன் நான் கிணத்துக்குள்ள ஒழங்கி வாங்க இருட்டறையில் உள்ளதா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானே என்று புரட்சி பாருங்க பாருங்க தமிழுக்கு அமுதம் என்ற பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதிதாசன் புரட்சி பாவலன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று நான் முதல்ல ஒழிக்கின்ற சாதி என்ன கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆளுவது தாய் தாய் தாயே அதை ஒழிக்கணும்டா அப்படின்னா அப்புறம் என்ன சகோதரத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அப்படி இருக்கான இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேசியாவும் ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி பொது தொகுதியில வேண்டாம் மக்கள் சரியாக இருக்கான் இருபத்தி ஒண்ணு பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்தான் ஆதி தமிழ் குடிகளுக்கு எல்லாரும் சொந்தங்களே உங்கள்கிட்ட சொல்றேன் நீங்க வேணா எடுத்து புள்ளி வரங்கள பாருங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில்தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க எடுத்து பாருங்க என்ன புள்ளி வரங்கள அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீங்க சரியா இல்ல எல்லா வழியும் மொத்தமாக ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்குது நந்தனா சரித்திர அது பார்த்து பார்த்துருக்க முடியும் இப்போ அப்போலாம் நாடகமாக கூட வந்துச்சுருப்பில்ல அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு சு ஒரு ஒரு கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்து தான் எரிய விட்டுருக்கேன் என் தம்பி அந்த நந்தனில் கைலேயே வச்சுருக்கான்னு பாருங்க கல்வி அறிவற்ற சமூகம் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே மறக்க மறுத்த சமூகம் நாங்க எஸ்சி எஸ்டி ஷெட்யூல் டிரைப்ஸ் எஸ்சி தேவையான எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு பதினெட்டு ரூபாய் முதல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா சாதி சான்றிதழ் இருக்கா ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா இல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்க இருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் இந்த மக்களோட உட்கார்ந்து பள்ளிக்கூடத்தை விட்டு கற்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குரவர்குடி மக்கள் உட்கார்ந்து போராடு அவங்களோட உட்கார்ந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாலை சான்றிதழை நான் பெற்று கொடுத்திருக்கேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில அவன் மக்கள் இருக்கான் சாலை சான்றிதழ் என்ன எந்த சிலவையை பெற முடியும் ரேஷன் அரிசி போடுறான் சரிதான் ரேஷன் காரணம் வாங்க முடியும் காரை அந்த மக்களின் வழியை நீங்க அது பாடாதான்னு தெரியும் அனுபவிச்சு தெரியும் நமக்கு எல்லாமே செய்திதான் விவசாயி செத்தாலும் செய்திதான் நமக்கு மீனவன் செத்தாலும் செய்திதான் நமக்கு செய்தி தான் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிகை இதழ்கள் உறவுகளுக்கெல்லாம் போட்டு காமிச்சாரா இல்லையான்னு தெரியல நீங்க பார்க்கும்போது நான் பேசுற உணர்வு உங்களுக்கு புரியும் இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிவு வேணும் கதைக்களத்தை முதல்ல உள்வாங்கணும் அந்த கதாபாத்திரங்களை அதை அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவா அவர் அந்த வழியை ஏற்படுத்துற அளவுக்கு செதுக்கிட்ட ஏ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்று அப்படி பாப்பீங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் பாடி சாதியைமைங்களை சாதியை வாதியா தான் இந்த சமூகம் பார்த்து போட்டு கட்டமைக்குது சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி கொடுங்க பேசுறது அவர்தான் சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபடாது அவர்தான் உள்ளகை உயர்ந்தது உழைக்க ரகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பே இரண்டு கையும் இணைத்து தான் வணங்குகிறோம் என்று சொன்னதும் அவர்தான் பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற கல்வி அவனுடைய தனி மனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இதுதான் அம்பேத்கர் சொல்ற நான் குடிக்க மாட்டேன் மதர்ந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் வர மாட்டேன் லஞ்சம் வர மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்கிற நாள் இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்திருக்கிறதோ ஒழுக்கங்கள் என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததனாலேயே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறான் இது எப்படி இருக்கிறது நீங்களே சொல்லுங்க எப்படியா இருக்கிறது எப்படியா இருக்கிறது அண்ணன் கமலாசன் கிட்ட பேசுனதுக்கு தனிப்பட்ட முறையில் நான் குளிக்காம ரெக்கார்டிங் கேட்டுருப்பேன் போ தம்பி நான் கறி சாப்பிடுவேன் நான் அசைவ உணவு சாப்பிடுவேன் சாமி கும்பிட மாட்டேன் பாருங்க எங்கள் அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வராரு ஆனால் இதுல எதையுமே செய்ய மாட்டார் ஐயா இளையராஜா சாமி கும்பிடுவா சாமி கும்பிடுவாரு கவிச்சு சாப்பிட மாட்டார் குடிச்சிட்டு தான் வருவாரு எல்லாம் பண்ணுவாரு அவர் பறவை நான் புரியுதா இந்த வேறுபாடு புரியுதா சமூகம் படி கட்டமைச்சிருப்பாரு இப்ப யாரு உயர்ந்தவர் எது உயர்ந்தது எதனா அடிப்படையில் நம்ம அத பாக்குறோம் அதான் பிரச்சனை ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசுற பாக்குறாங்க ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும் இது சீனா பழமொழி ஐயா இறையின் எழுதுன பத்தாயிரம் மைல் பயணத்துல முதல்ல எழுதி இருப்பாரு பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும் இது ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல ஆயிரம் புத்தகங்களை படித்தவர் உலகத்துல தனி மனிதன் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையதுதான் அவன் ஜமீனும் இல்ல திவானும் இல்ல அப்படி புத்தகங்களா வாங்கி சேர்க்க அவன் நகையை வாங்கி சேர்த்தான் காரை வாங்கி சேர்த்தான் சொத்தை வாங்கி சேர்த்தான் ஒருத்தன் புத்தகத்தமா சேர்த்திருக்கான் படுக்கிற இடம் கூட தான் படுக்க படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணும் நூலகத்துக்கு அறையிலேயே எடுத்து சங்கீவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை ஒரு சிவப்பு பட்டு போர்த்தி இருக்கிறது சிலை அம்பேத்கருடைய சிலையின் அன்பு பெருமக்களே அந்த பேரறிஞன் சொல்லுகிறான் அவன் பட்ட வழியில் இருந்து அவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிறது இந்த குளத்திலே மாடு குளித்து செல்கிறது சக மனிதன் நான் குளித்து குளித்து வெளியேற கூடாதா அந்த வழியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வழியின் மொழிதான் நந்தன்கிற திரைக்காவியம் வழி இருந்தால் படத்தோட பொரிந்திருவியே அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலிலே ஒரு கல் இருக்குது பெரிய கல் அவன் என்ன சார் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள போச்சிடலாம் ஒரு மாணவன் அதை எழுதிக்கிட்டு இது என்ன செய்யலாம்னு சொல்லுங்கடான்னா ஒருத்தர் எழுதிட்டு வரான் அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களாக வச்சு பூமிக்கில் பழச்சு விடலாம் ஒருத்தன் ஒருத்தர் வந்து இதை உடச்சி ரெண்டாக போட்டு படிக்கலாம் போட்டு எல்லாம் எல்லோரும் கலந்து போகலாம் எப்படி அவன் ஒருத்தர் எழுதுகிறான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையாக இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தனுங்கிற ஒரு அழகிய கலைப்படை அதற்கு கலைப்படைப்பு அதான் அதே என் தம்பி ஆள் ஒல்லியா இருக்கான் ஒளி மாதிரி எவ்வளவு எவ்வளவுனாலும் நீங்க பிடிங்க நான் எனக்கு விண்ணுறுதிக்கு நேரம் இருந்ததுன்னா பேசிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுடைய ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்தன் அயோத்தியிலேயே இதே தான் ஆனால் அந்த வாசல்ல தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை இப்போ நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிடுறவர் என் தம்பி ரவி கோச்சால் வெற்றிா வெற்றி நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்து மறுபடியும் ஒரு சிறந்த படைப்பு ஆக சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காவேற்றி சென்றிருக்கிறார்கள் என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பார்க்க